தெவங்களே என் புருஷ நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுளோட இருக்க நீதான் அவர் இந்த ஊரில் அரும்பாடுபடுக்கு நீண்டதான் துணை இருக்கணும் எனக்குறுசுறுப்பே இல்லாத ஒரு புருஷ அவருக்கு சூதாடியா ஒரு அப்ப இவங்கள வச்சுக்கிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்த போறேன் தூங்கிட்டு இருக்கேன் பட்டாபி தாரா சாதாரண பட்டாபி இல்லையா பட்டாபி எம்காம் ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் அப்புறம் நீங்க பால் நீங்க விதி கேவலம் முப்பது ரூபாய் மிச்சப்படுத்ததுக்காக பால் கார்க்க நிறுத்திட்டு ஏழாயிரம் ரூபாய்

வீட்டுக்குள்ள மாமிக்கிறேன் <laughs> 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 உங்களுக்காக பண்ணி வச்ச டிஃபன் தோசைக்கு நெய் ஊத்த வேண்டாம் ரெண்டு சொட்டு என்ன கேட்டா கொழுப்பர் மேல படியா போச்சா இப்ப சாப்பிடுறீங்களா வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு கூட சாப்பிடாது நீங்க சாப்பிடலாம் வாய்க்கு ருசியா கடலாரங்குணா ஆயிடுச்சு இப்படி ஊட்ட சாப்பிட்டா சம்பாதிக்கிறதுக்கு தெம்பு வேண்டாமா நிறைய

சிக்கிரமே ஐஜி ஆயிடுவீங்க थैंक यू நீங்க இருக்கட்டும் மொபைல் கோட்ல ஒரு 500 ரூபாய் ஃபைன் கட்டணும் 500 ரூபாய் மொபைல் கோட்டியா மொபைல் கோட் எங்க இருக்கு ஒரு நிமிஷம் அப்படி வரீங்களா வாங்க இன்ஸ்பெக்டர் சார் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க போல இருக்கு அதான் ரொம்ப கண்டிப்பா இருக்கீங்க ஐஎம்கம் ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் ஐநூறு ரூபாய் எனக்கு ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல

ஒரு லட்சத்தி அம்பத்தி ரெண்டாயிரம் விட்டத பிடிப்பாரா மாட்டாரா என்ன பண்ணாருக்கு பணம் போடுறதுக்காக குத்து விளக்க அடமானம் வைக்க போனாரு வெச்ச இடம் நமக்கு வேண்டி இடங்கிறதுனால வெள்ளி குத்து விளக்க வெடித்துனு பிடிங்கிட்டு வேகமாக வந்துட்டேன் என்னது திருடி அடமானம் வச்சுட்டு வந்து நிக்கிறாரே பாத்துங்களா தடுத்து நிறவில் நாளைக்கு வெங்கட திருப்பதியே வித்துட்டு வருவாரு இந்த நிமிஷமே அவர் இந்த வீட்டு வெளியே போக சொல்லுங்க வயசுல என்ன வெளியே போக சொல்றியம்மா எங்க போவேன் எனக்கு யார தெரியும் பாருங்க குடிகாரங்க சூதாடுறவங்க சின்ன வீடு சிட்டப்படுறவங்கல்லாம் குடும்பத்தை மட்டும் இல்ல இந்த சமூகத்தையே கிடைக்கிறாங்க

என் வீட்டு விசேஷத்துக்கு உன்னை கூப்பிட்டுட்டு உன் சொந்த விஷயத்துல நான் தலையிடறனேன்னு தப்பா நினைச்சுக்காத என் பொண்ணு மாதிரி நினைச்சு சொல்றேன் என் பொண்டாட்டி கொடுமைப்படுத்துறா என் பொண்டாட்டி என்ன கொடுமைப்படுத்துறான்னு உன் புருஷ ஊர் ஊரா புலம்புற மாதிரி ஏன் வச்சுக்கிற நல்லா கேளுங்க சார் நான் என்ன இன்டிமேட் சென்ட் போட்டுட்டு இவ்வளவுக்கு செலவு வைக்கிறேனா இல்ல இன்டிமேட்ட எவ்வளவு செட்டப் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கேனா சென்டிமெண்ட்டா இவ்வளவு தானே இருக்கு நான் கூட சொன்னேன் சார் சுகுணா சுகுணான்னு ஒரு சுந்தரி ஆத்திர அவசரத்துக்கு அழைச்சுக்கிட்டு போறேன் வாங்க

சார் இந்த அட்டையை காமிச்சு எங்கிட்டயே பிச்சை கேக்குறாரு ஏமா என்னதான் மாமனார் கெட்டவரா இருந்தாலும் இப்படியா பிக்சை எடுக்கப்படுறது பாவம் பாக்கிறதுக்கும் பரிதாப பண்றதுக்கும் ஒரு தகுதி வேணும் சார் ியமாவது அப்புறம் இந்த ஆளுக்கு நாலு வேலி நிலம் இருக்கா நஞ்சு இருக்கா நடுவுல தோப்பு இருக்கா நீங்க குடுக்கறதே ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் இதுல பிடிப்பு வேற மூணாயிரம் ரூபாய் நாலாயிரத்த வச்சுக்கிட்டு நாக்க வலிக்கவா முடியும் இதில இந்த மூஞ்சி ரெண்டு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் வேற பண்ணிருக்கு பாத்தீங்களா சார் ஒண்ணு இவ்வளவு திருத்துங்க இல்ல தீர்த்து விட்டுருங்க இந்த பாருமா புருஷம் பொண்டாட்டிக்குள்ள எது நடந்தாலும் நாலு செவத்துக்குள்ளதான் நடக்கணும் வெளியில தெரியப்படாது தப்புமா நானா சார் தெரியப்படுத்துற இதோ நிக்கிறாரே இந்த மூதேவிதான் மூதேவி தான் மூதேவி அப்புறம் நிக்கிறாரு மரியாதை முச்சந்திக்கு முச்சந்தி தெருவுக்கு தெருவா நடந்து இதுதான் பெனாத்திக்கிட்டு தெரியுது தெரியுதா அவன் பெனாத்தும்படியா நீ நடந்துக்கப்படாதுமா சொல்லு சரி

இல்ல ஒண்ணும்றைச்சனா பரிமா பரிமா வாசக திறந்து போட்டுற பரிமா குளிக்கலாம் அவ குளிச்சு முடிக்கிறது கூட முடிச பாத்துறா என்னிடம் பங்க பரிமளம் பரிமளம் கொலுசு! பரிமளம் கொலுச பாண்டிய சிறப்பு பச்சோ செருப்பு எங்க கிடக்கு பரிமளம் எங்க எல்லாத்தையும் நேர்ல சொல்றேன் உடனே அடையார் பாலத்துக்கு போறப்ப அடையார் பாலத்துக்கு அடையார் காரணம் பாண்டியா பாண்டியா இங்க தான் வா அடாமி நீ எங்க உட்கார்ந்துட்டு இருக்க நீ என் வீட்டுக்கு வந்தியா ஆமா இது உன் தானே ஆமா

எதுக்கும் ஒரு மூட்டையை ஆட்டோல எடுத்துட்டு வந்ததுக்கு கூலி ஏதோ என் மூட்டையை நான் கொண்டு சொன்ன மாதிரி எங்க கிட்ட கேக்குறது உங்ககிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேக்குறது மூட்டையில இருந்தது உங்க தொண்டாட்டி போனோம் என் தொண்டாட்டி போனமா

தோ எளிமையாந்து ஏன் இஷ்டம் அத கேட்க நீ யாரு மரியாதையை அங்கிருந்து வெளியே போயிடு கொலையும் செய்வாள் பத்தின கேள்விதான் பட்டிருப்போ அதை என்னை நிரூபிக்க வச்சுறாத என்ன